வாங்க மச்சான் வாங்க, வாட்ட சாட்டம் நீங்க வாடிப்பட்டி போறீங்களா?
அது எங்கேயும் இருக்கு மதுரை பக்கம்.
வாங்க மச்சான் வாங்க, வாட்ட சாட்டம் நீங்க வாடிப்பட்டி போறீங்களா? வரும்போது நீங்க வாசனை சீசாங்க வாங்கிக்கிட்டு வாரீங்களா?
அடிவாசம் உள்ள ரோசா உனக்கில்லாத காசா வாங்கி தார வாசன சீசா லேசா வக்கணையா நைசா வைக்கிறியே ஐசா ஐசா. உச்சி மலை காடு ஊர்க்குருவி தோடு கச்சிதமா சேர்ந்து கட்டுதடி கூடு. உச்சி மலை காடு ஊர்க்குருவி தோடு கச்சிதமா சேர்ந்து கட்டுதடி கூடு.
காதலுக்கு ஏடு கண்டதில்ல நாடு, பாதையத்தான் போகுது மாட்டுப்பட்டி யாடு. மேளம் கொட்டி நாலு கட்ட நேரம் பாறையா, மேகத்துக்கு தாகம் வந்தா கோடு தலையா. வாங்க மச்சான் வாங்க, வாட்ட சாட்டம் நீங்க வாடிப்பட்டி போறீங்களா?
ஆமா, அதுக்கு போ.
வரும்போது நீங்க வாசனை சீசாங்க வாங்கிக்கிட்டு வாரீங்களா?
கண்ணுக்கு மைதீட்டி கால் கொலுச மாட்டி காது தோட்ட காட்டி கலக்குறிய ஆத்தி. கண்ணுக்கு மைதீட்டி கால் கொலுச மாட்டி காது தோட்ட காட்டி கலக்குறிய ஆத்தி.
ஊரையெல்லாம் கூட்டி உன் முகத்தை காட்டி கூறப்பட்டு வேட்டி கொடுக்கத்தானே போட்டி. ஏத்த கண்ண போல நானும் தான் ஜோடி, ஊருக்குள்ள வேற யார ஜாடிக்கு மூடி. வாங்க மாட்ட சாட்டம் நீங்க வாடிப்பட்டி போறீங்களா? வரும்போது நீங்க வாசனை சீசாங்க வாங்கிக்கிட்டு வாரீங்களா?
அடிவாசம் உள்ள ரோசா உனக்கில்லாத காசா வாங்கி தார வாசன சீசா. பாட்டு லேசா வக்கனையா நைசா வைக்கிறிய ஐசா ஐசா.
நான் மைக் சரியாகிற வரைக்கும் நான் பாடல.
ரைட்டு. இந்த ஊரு கோழி, இந்த ஊரு நான் வர்றப்ப ஒரு வீட்டுக்கு முன்னாடி, அது இந்த ஊர் தலைவர் வீட்டு கோழின்னு வச்சுக்கோமா, அது கரெக்டாக இருக்கும். உம்முன்னு வச்சிருக்காதீங்க, சிரிங்கய்யா. மக்கள் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இந்த ஊர் கோழி, தலைவர் வீட்டு கோழி, அது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு, அரிசியெல்லாம் கொத்தி சாப்பிட்டுட்டு. திடீர்னு பார்த்தா தலைதறிக்கு ஓடுது. ஏன் ஓடுதுன்னா என்ன பார்த்துட்டு ஓடலை, அந்த கோழியை பிடிக்க போகிறாங்க கறி சமைக்க. ஏன்னா இந்த ஊர் திருவிழாவுக்காக விருந்தாளி வந்துருச்சு, விருந்தாளிக்கு சமைச்சு போடுறதுக்காக அந்த கோழியை திரத்துறாங்க. அந்த கோழி பிடிபடாமல் ஓடுது. அப்படி ஓடுற கோழியை நிறுத்தி, என் கோழியை நீ ஏன் அப்படி தலைதறிக்க ஓடுற, நீ என்ன, நீ வந்து வீரமான கோழியாச்சேன்னு. அந்த கோழி சொல்லுது, நானாவது ஓடுறதாவது ம் அதெல்லாம் கிடையாது, நான் ஊர்வலம் போகிறேங்குது. உண்மையிலே உயிர் பயந்துட்டு ஓடுது. கரிசாமிக்கு போகிறாங்க, நீ ஏதோ கதை முடிஞ்சுது, நம்ம தலையாக இருக்க போகிறாங்கன்ட்டு பயந்துட்டு ஓடுற கோழியை நான் கேட்டால் அந்த கோழி சொல்லுது, நான் நல்லாம்பள்ளி கோழி, நான் ஈச்சம்பட்டி கோழி, ஆ நல்லாம்பள்ளியில் முட்டை போட்டு ஈட்டம்பூச்சியில் பொரிச்ச கோழி, அது தலைவர் வீட்டு கோழி, எனக்கு பயமா, நான் ஊர்வலம் போகிறேங்குது. அப்போது தனக்கு நேர்ந்த ஒரு இயலாமையை அதை மறைத்து வீரமாக பேசுது அப்படின்னா அந்த கோழி இன்னும் என்னென்ன பேசும்? அதுதான் பாட்டு கேட்போம். நான் மேற்கொண்டு விடுறதில்ல, கேள்வியாக கேட்குறேன் நான். அந்த கோழி பதில் சொல்லிட்டே இருக்கு. நான் என்ன கேள்வி கேட்குறேன், அந்த கோழி என்ன பதில் சொல்லுது, அது ஈச்சம்பட்டு கோழி என்ன பதில் சொல்லுதுங்கிறத பார்ப்போம். விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதான் ஈச்சம்பட்டி கோழி, விருந்தாளிக்கு கறி சமைக்க, மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வந்த விருந்தாளிக்கு கறி சமைக்க விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதான் ஈச்சம்பட்டி கோழி,
போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி,
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ரெக்கைய போடுங்கையில என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி. இப்ப திரத்தி ரெக்கைய பிடிச்சாச்சு, திரத்தி பிடிச்சி கோழி என்ன கறி சமைக்கிறது எப்படிங்கிறத நான் விவரமா சொல்லுவேன் நான். கோழியை பிடிச்சி ரெக்கையை பிடுக்குறாங்க. ரெக்கையை பிடுங்கையில என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி,
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ ரெக்கைய போடுங்கையில என்னதான் சொல்லுதா நாட்டுக்கோழி.
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
வெந்நீர் இல்லாம கையில் என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி? வெந்நீர் இல்லாம கையில் என்னதான் சொல்லுதா வீட்டு கோழி?
நான் சுடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
வெந்நீர் இல்லாம கையில் என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
நான் சுடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி? மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
நான் மஞ்ச தேய்ச்சு குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
நான் மஞ்ச தேய்ச்சு குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டுக்கோழி? இப்ப நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்க ஊர் கோழி தானே சொல்லுது இந்த பதில. அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கோம்னு எனக்கு யோசிக்கலாம்ல. உங்களுக்கு உங்க ஊர் கோழி இல்லையா அது? கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதா ஈச்சம்பட்டி கோழி? என்ன சொல்லியிருக்கோம்? ஆ கத்தியால என்ன சொல்லியிருக்கோம் சொல்லுங்க. ஆ ஆ very good boy, very good girl. யார் சொன்னது?
மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின குழந்தைன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற குழந்தை இல்லை, இப்போ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க போகிற குழந்தை.
சரி சரி.
கத்தியால பேர் என்னப்பா? ஆ சுனிலா, அனிலா? ஆ சரி, காது உள்ள எனக்கு எனக்கு காது செவிடு. Right, okay. கத்தியார் இருக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ தென்னையில் பொறிக்கையில என்னதான் மசாலா தூவையில என்னதான் சொல்லுதான் நாட்டுக்கோழி? கத்தியால வெட்டி மசாலா தானே தடுவாங்க. மசாலா தூவையில என்னதான் சொல்லுதா ஈச்சம்பட்டி கோழி?
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ மசாலா தூவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
சரியான கோழி. எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி? எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி?
நான் ஆயில் பாத்து எடுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி?
நான் ஆயில் காத்திருக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ பயத்துக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் மாட்டு கோழி? பயத்துக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? மென்னு தின்னு பயத்துக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
இந்த உலகத்தை பார்க்க போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
பயத்துக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
இந்த உலகத்தை பார்க்க போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
கடைசியா ஒரு கேள்வி கேட்போம். இந்த கேள்விக்கு இந்த கோழி பதில் சொல்ல முடியாம திணற போகுது. என்ன கேள்வியா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்ப்போம். கடைசியில் என்ன கேள்வி கேட்கலாம்? எல்லாத்துக்கும் ஒரு விடை வச்சிருக்குது, சரியான பதில் வச்சிருக்குது. நான் கேட்ட வயத்துக்குள்ள போயிட்டு மென்னு தின்னு வயிற்றுக்குள்ள போகும்போது எங்கன்னா உலகத்தை சுற்றி பார்க்க போறேன்னு சொல்லுது. இதுக்கு மேலே அந்த கோழிக்கிட்ட என்னத்தை கேள்வி கேட்க? சரி, ஏதோ ஒரு கேள்வியை கேட்டு வைக்கிறேன், பதில் வருதான்னு பார்ப்போம். பயத்துக்குள்ள போன பின்னே என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி? பயத்துக்குள்ள போன பின்னே என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி?
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதா நாட்டுக்கோழி.
பயத்துக்குள்ள போன பின்னே என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதா நாட்டுக்கோழி.
இந்தா. சரிப்பட்டு.